விவசாயிகளுக்கான தனித்துவ அடையாள அட்டை எண் பெற கால அவகாசம் நீட்டித்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு விண்ணப்பிப்பது எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டு முதல் பயிர்க்கடன் பெறுவதற்கும் பட்டு வளர்ச்சித்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, மீன்வளத்துறை, வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை உள்ளிட்ட துறைகளில் மானியங்கள் பெறுவதற்கும் இந்த தனித்துவ அடையாள அட்டை அவசியம் என சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் இலவசமாகவே ஆன்லைனில் பதிவு செய்து கொள்ள முடியும் என சொல்லியிருக்காங்க. கிராமங்களை பொறுத்த வரைக்கும் வேளாண், தோட்டக்கலை, வேளாண் பொறியியல் துறை, வேளாண் விற்பனை மற்றும் விதை சான்றிப்பு துறை அலுவலர்கள் வழியாக இந்த அடையாள அட்டை எண் பெறுவதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் என சொல்லியிருக்காங்க. இதற்கு தேவையான சான்றிதழ்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, கணினி சிட்டா நகல், ஆதாருடன் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய மொபைல் நம்பர். இந்த சான்றிதழ்கள் அனைத்தையும் எடுத்து அருகில் இருக்கக்கூடிய பொது சேவை மையங்கள்லையும் வரக்கூடிய ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என கால அவகாசத்தை நீட்டித்து கொடுத்திருப்பதாக தருமபுரி மாவட்ட வேளாண்மை இயக்குனர் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. தருமபுரியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.